கதை தலைப்பு: மாயத்தோப்பில் மகேஷ். சிறு குழந்தை முக்கிய கதாபாத்திரங்கள். பெயர் வகை சிறப்பமைப்பு. மகேஷ் மனித குழந்தை, ஆர்வமுள்ள, சின்னதாக, சற்றே சுதந்திரம் விரும்பும் சிறுவன், 8 வயது. மார்க்கெட் கதவு மாயவாயில் பேசக்கூடிய, வழிகாட்டும், கடைசி வரை சோதிக்கும். திராட்சை ஜூஸ் பாட்டில் பொருள் அடிக்கடி பழம் பழம் என கத்தும், கிண்டல் மேல் ஆர்வம். பிஸ்கட் பேக்கெட் பொருள் ரீதியான, விதிமுறை பின்பற்றும் குரல். ரோபோ வாக்கிங் பிளாஸ்டிக் டாய் பொருள் போட்டன் மாதிரியானது, மெக்கானிக்கல் உரையாடல்கள். தைரியம் பாம்பு பொம்மை விலங்கு பொருள் பயத்தை உருவாக்கும், ஆனால் உண்மையில் தயாளு. ஒரு வழக்கமான சனிக்கிழமை மாலை. மகேஷ் தன் அம்மாவுடன் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தான். ஆனால் அவனுக்கு சாகசம் வேண்டும். மகேஷ் உள் சிந்தனை. விடப்பெரிது, அம்மா ஷாப்பிங் பண்ணரா? நான் ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு வரலாமே. அவன் ஓடிக்கொண்டே ஒரு மரம் போல செருப்பு இருந்த ஆயில் ஐ கடந்து செல்கிறான். மகேஷ்: ஏ, இதிலேயே கதவு மாதிரி இருக கோ. மாயத்தோப்புக்குள் 2 முதல் 4 வரை நிமிடங்கள். மகேஷ்: ஹே, இது சூப்பர் மார்க்கெட்டா, இல்லை கனவுல வந்த பழம் தோப்பா? எங்கும் பசுமை. ஆனால் மையத்தில் நின்றிருக்கும் ஜூஸ் பாட்டில்கள், சாப்பாடு பெட்டிகள் பேசுகின்றன. திராட்சை ஜூஸ் பாட்டில்: யாரப்பா நீ? இங்கெல்லாம் நம்ம தான் ஹீரோ. எங்கும் பசுமை. ஆனால் மையத்தில் நின்றிருக்கும் ஜூஸ் பாட்டில்கள், சாப்பாடு பெட்டிகள் பேசுகின்றன. திராட்சை ஜூஸ் பாட்டில்: யாரப்பா நீ? இங்கெல்லாம் நம்ம தான் ஹீரோ. பிஸ்கட் பேக்கெட்: ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு நியமம் இருக்கு. நீ எதையும் தட்டக்கூடாது. மகேஷ்: நீங்க எல்லாம் பேசுவீங்களே, இதெல்லாம் ஏதோ மாயா. பிஸ்கட்: எங்கள் தொகுப்பில் 10 பிஸ்கட். ஒரு பையன் இரண்டு எடுத்தா எத்தனை மிஞ்சும்? மகேஷ்: பாஸ், ரோபோ டாய். ரோபோ: கீழே பாரும், மூன்று ரோட்கள். ஒரு பாதை உன்னை வெளியே கூட்டும். மற்றவை சுற்றிக்கொள்கின்றன. மகேஷ் படிக்கிறார். தங்கும் ஒளி இல்லாத பாதைதான் உண்மையான வழி. அவன் இருண்ட வழியையே தேர்வு செய்கிறான். மாய கதவு மீண்டும் தோன்றுகிறது. மாய கதவு: நீ சிந்தித்து நடந்தாய், நேர்மையுடன் பதிலளித்தாய். இப்போது வெளியே செல்லலாம். மகேஷ்: மீண்டும் வரலாமா? மாய கதவு: நீ மாறாதிருப்பாயானால் நிச்சயம். வெளியில் அம்மா கடையில் வாடிக்கையாளராக வருகிறார். மகேஷ் ஓடுகிறான். இந்த சிறுகதை தங்களுக்கு பிடித்திருப்பின் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.